ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா 2023 2024.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar Amma அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த இனிய நாள் மனிதநேயத்தையும் பந்த பாசத்தையும் வளர்த்து கொள்ளும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. தீயதை பார்க்காமல், தீயதை கேட்காமல், தீயதை பேசாமல் தொண்டு செய்ய வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மதுரை மாவட்டம் பெத்தானியாபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர்.
ஓம் சக்தி. நான் நவமும்பை மாவட்டம் பம்பாயிலிருந்து வருகிறேன். என் பெயர் சங்கரி. நான் இதற்கு முன்னால் 84லேருந்து அம்மாவுக்கு கோயிலில் 84லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். அம்மா என்னுடைய அற்புதம் நிறைய எனக்கு நடத்தி கொடுத்திருக்காங்க சக்தி. அம்மா எனக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்தேன். அம்மா எனக்கு நான் பார்த்து உனக்கு முடிச்சு வைக்கேன்னு கல்யாணம் அம்மா மன்றத்தில் வச்சு தூத்துக்குடி எனக்கு அம்மா மன்றத்தில் தான் எனக்கு கல்யாணம் முடிஞ்சுது. அம்மா ஒவ்வொரு அற்புதமும் எனக்கு நிறைய நடத்தி கொடுத்துருக்காங்க சக்தி. இங்கே நியூ மும்பையிலையும் வந்து நான் மன்றம் ஆரம்பித்து இங்கேயும் என் மாப்பிள்ளைக்கு கொரோனா வந்துன்னு சொன்னாங்க, அதையும் அம்மா காப்பாற்றி கொடுத்துருந்தாங்க. எனக்கு நிறைய இப்படி அற்புதம் சொல்லிக்கிட்டே போகலாம் அம்மாவுடைய அற்புதத்தை. அதனால் அம்மாவை என்றைக்கும் மறக்கவே முடியாது. அம்மா இருக்காங்க, இல்லைன்னு இல்லை. அம்மா கட்டாயம் நம்ம ஊரில் இங்கே மருவத்தூரில் அம்மா இருக்காங்க. அம்மாவுடைய ஆத்மா எப்பவும் இங்கே இருக்கும். நமக்கு எல்லாருக்கும் அம்மா காப்பாற்றி கொடுப்பாங்க. நான் அதனால் எனக்கு வாழ்க்கையில் நிறைய அம்மா அற்புதம் பண்ணி கொடுத்துருக்காங்க. என் பொண்ணுக்கு என் பையனுக்கும் 2 பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிச்சு கொடுப்பாங்க அம்மா, நிச்சயமாக நம்புகிறேன். அதனால் எத்தனை நான் விடாமல் மாலை 35 வருஷம் போட்டுக்கிட்டு வரேன் சக்தி. அதனால் எனக்கு எந்த இதுவும் இல்லை. எனக்கு வாழ்க்கையில் அம்மா தான் எனக்கு, அம்மா தான், அம்மா விட்டால் யாரும் கிடையாது சக்தி. அம்மா தான் எனக்கு எல்லாமே. அதனால் ஓம் சக்தி அம்மா எல்லாரும் நம்புங்க. அம்மா எல்லைக்கு மிதிங்க. அம்மா கட்டாயம் எல்லாமே எல்லாருக்கும் நல்ல வழிகாட்டுவா. ஓம் சக்தி Parasakthi குருவடி சரணம் திருவடி சரணம். ஓம் சக்தி. குருவாழ்க பங்காரம்மா வாழ்க, குருவாழ்க பங்காரம்மா வாழ்க, குருவாழ்க பங்காரம்மா வாழ்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குருவின் பார்வை வாழ்க, குருவின் பாதம் வாழ்க. கடந்த 14/12/2023 அன்று மலேசியா ராசாஜெயா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் மன்றத்தின் 3ஆம் ஆண்டு துவக்க விழா கலச விளக்கு Velvi பூஜையோடு மிக சிறப்பாக நடைபெற்றது. சிரம்பான் ராசாஜெயா வாழ் செவ்வாடை சக்திகளும் பக்தர்களும் திரளாக வந்து கலச விளக்கு Velvi பூஜையில் கலந்து கொண்டு ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் அருளாசியினை பெற்றனர். நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஓம் சக்தி.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
ஓம் சக்தி. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். ஓம் சக்தி.